வந்து 5 ஆண்டுகளுக்கு மேலே ஆன்மீகத்தில் நம்ம கூட தொடர்பில் இருக்கார். செஞ்சேரி மலைக்கு பக்கத்தில் காமநாயக்கம்பட்டி என்ற பகுதியில் தறி ஓட்டிகிட்டு இருக்கார் இவர். ஒரு நாள் தற்செயலாக ஃபோன் பண்ணார், என்னங்கண்ணா அப்படின்னு. ரொம்ப சிரமமாக இருக்குன்னா, ரொம்ப சிரமத்தில் சூசைடு பண்ணுற நிலையில் இருக்கேன், எப்படியாவது கடன் பிரச்சனை ஆகி போச்சு காப்பாற்றுங்கன்னாரு. அதுக்கு ஒரே அடைக்கலமாக இருக்கிற பிரபஞ்ச மகா அகத்திய வாழைச்சபையில் போய் இவரை சரண்டர் பண்ணி விட்டுட்டு நான் வந்துட்டேன் ஊருக்கு.
ஆமாம், நீர் தப்பிச்சு ஓடி வந்துட்டு
விட்டுட்டு வந்துட்டேன். ஏன்னா இவர் நிலை மாறி நிற்காரு.
சித்தன் கையில கொடுத்துட்டு சித்தன் என்ன ஆனாலும் பரவாயில்லை, எந்த வினையும் சித்தனை தாக்கினாலும் பரவாயில்லை, இவனை குணப்படுத்துங்கள் என்று சித்தனிடம் தஞ்சமடைய விட்டுவிட்டு சென்று விட்டார் இவர்.
நான் வந்துட்டேன் இங்கே. என்னைய
அனுமதி கூட என்கிட்ட இவர் வாங்கலை.
கேட்கலை, ஏன்னா
ஆமாம், இவர் அந்த மனோநிலையில் இருக்கிற அவரை கொண்டாந்து நாங்கள் அங்கே சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
நேராக கொண்டாந்து தள்ளி விட்டு போயிட்டேன். ஆமாங்க,
ஐயையோ என்னையா இவர் இப்போ கேட்காம விட்டுட்டு போயிட்டாரு.
இது ஒரு முக்கியமான பிரச்சனைங்கிறதுனால ஐயா கிட்டையும் கூட அனுமதி வாங்காமல் இவர் எப்படியாவது பொழைச்சா போதுன்ட்டு அங்கத்தை விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்ததுனால வந்தேன், இல்லைன்னா நானும் வந்திருக்க மாட்டேன். அதனால் பிரபஞ்ச மகா சபை இவரை வந்து முழுமையை காப்பாற்றி இங்கே வந்து நிற்க வச்சிருக்கு அப்படிங்கிறத கொங்கு தேச கிளை சபையிலிருந்து இதை நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குங்கிறத இருக்குது, உங்களுக்கு தீர்வு அங்கே இருக்குங்கிறத தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக நாம் வந்து அதிகமாக தனியாக பேசுனா அதிகமாக நம்ம வேணும்னு சொல்கிறோன்னு நினைப்பாங்க. அதுக்காகத்தான் நான் இவரை இந்த நிலையை இவர் முன்னாடி இருந்தே சொல்கிறேன். ஆமாம், அதனால் துணிங்கனியெல்லாம் எடுத்துகிட்டு வரல, துணியும் கூட இல்லைன்னா பரவாயில்ல எடுத்துக்கலாம் வாங்கன்னு வண்டி ஏற்றி கொண்டு போயிடுங்க.
அகத்தியன் தான் உடுத்தும் உடையை களைத்து அங்கு வழங்குவோமே.
வழங்குவோம், இருக்கிற துணியை கொடுப்போம். இந்த நிலையை மாற்றின சபை பிரபஞ்சமாக அகத்திய வாலை சித்த சபைன்னு சொல்லி எல்லாருக்கும் அங்கே அடைக்கலம் இருக்குது, சரணாகதியோட அடைக்கலமாகணும்னு சொல்லி குருமார்களுக்கு வணக்கத்தை சொல்கிறேன் ஐயா.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றுக்கொள்ளும் நிலை உணர்வு ரீதியாக, உள்ளுணர்வு ரீதியாக, அடி ஆழ்நிலை மனதிலிருந்து சரணாகதி நிலையோடு ஏற்றுக்கொள்ளும் நிலைக்கு கிடைக்கின்ற அற்புதமான இகலோக பரிசு சபை என்றும் சபைக்குள்ளிருந்து பரிசுதனை சிவசூட்சம நூலின் மூலமாக இவன் உரைத்தவாறு நவபாஷாணம் கலந்திருக்கும் திருநீற்றினை ஒருவன் பெற்று அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் அகத்திய நாமத்தினை மூவேலு முறை உச்சரித்து சபை இருக்கும் திசை நோக்கி ஒருவன் உட்கொள்வானாய் ஆயின் அவனுக்குள் உயிர்கொல்லி நோயையும் தீர்த்து வைக்கின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபை இச்சபை என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
அது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. எங்கும் எத்தகைய சபையிலும் இது போன்ற சவால் விடுவதற்குரிய ஆற்றல் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது நிகழவில்லை எனில் அகத்தியன் சபை விட்டு அகன்று விடுகின்றோம்.
ஓம் அகதீஷ்
ஏன்? சிவமகா வாலைச்சித்தனுக்குள் வழங்கிய சிவசூட்சம நூலோடு அகன்று கைலாயத்திற்கு சென்று அமர்ந்து விடுகின்றோம்.
ஓம் அகதீஷாய
யாம் சவால் விடுகின்றோம். சிவத்திற்கு சிவம் விடும் சவால் சற்சங்க நிலையில் இருந்து என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். அற்புதமாக ஆசி பெற்று உடல் நலவளம் பெற்று வர அகத்தியன் ஆசி வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. பேச போறீங்களா?